ஒரு சின்ன கதைங்க. ரெண்டு ஊர், அ சாமிபுரம், கோமிபுரம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு ஊர்லேயுமே ஊர் தலைவர்கள் இருக்கிறாங்க, மக்கள் இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. சாமிபுரம் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிற தலைவர் ரொம்ப நல்லவர். அவர் மக்களுக்கு வந்து நிறைய நல்லது பண்ணுவார். கோமிபுரம் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா, தலைவர் இருக்கார், நல்லது பண்ணுவார். ஆனாலும் ஒரு ஊழல் கொஞ்சம் ஜாஸ்தியாக பண்ணியிருப்பார். நல்லது பண்ணியிருப்பார், ஆனாலும் அதை விட ஊழல் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ இப்படி இருக்கும்போது இந்த ரெண்டு ஊர்லேயுமே ஒவ்வொரு நாலு வருஷத்துக்கு ஒரு டைமு ஒரு தேர்தல் வரும். இந்த ரெண்டு ஊர்லேருந்தும் ஒரு இளைஞர்கள் வந்து வெளிநாடு போய் படிச்சிருக்காங்க. அதாவது சாமிபுரத்துலேருந்து ஒரு இளைஞரும், கோமிபுரத்துலேருந்து ஒரு இளைஞரும் ரெண்டு பேரும் அந்த ஊர்லேருந்து வெளியூர் போய் படித்து வெளிநாட்டில் போய் ஒரு நல்ல இதில் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே ஆக்சுவலி ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, வெளிநாட்டில் இருக்கிற டெவலப்மெண்ட்ஸு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இதையெல்லாம் பார்த்து நம்ம ஊர்லேயும் இதே மாதிரி இம்ப்ளிமெண்ட் பண்ணி நல்லா டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணத்தோடு வந்து ரெண்டு பேருமே அவங்கவுங்க ஊருக்கு வராங்க. அப்போது சாமிபுரத்தில் இந்த டைம் வந்து தேர்தல் நடக்குது. இந்த வெளிநாட்டிலிருந்து வந்த சாமிபுரத்து இளைஞன் வந்து அவனும் இந்த டைம் தேர்தலில் நிற்கிறான். அப்போது வந்து சொல்கிறாப்படி, இந்த மாதிரி என்கிட்ட நிறையா புது ஐடியாஸ் இருக்குது, நம்ம நம்ம ஊரை டெவலப் பண்ணுறதுக்கு நிறையா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஊரில் ஒரு பழக்கம் இருக்குது. பொதுவாக தேர்தலில் நிற்கும்போது யார் யாரெல்லாம் தேர்தலில் நிற்கிறாங்களோ அவங்க வந்து எல்லாருமே ஒரு ஸ்டேஜில் மக்கள் முன்னாடி ரெண்டு பேருமே இருந்து அவங்களுடைய என்னென்ன ஊருக்கு பண்ண போகிறாங்க, இனிமேல் எப்படி வந்து இந்த ஊரை டெவலப் பண்ணலாம் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அப்படி அந்த மாதிரி சாமிபுரத்தில் அன்னைக்கு வந்து ஒரு கூட்டம் நடக்குது. அங்கே வந்து முன்னாள் தலைவர், ரொம்ப மக்களுக்கு நிறைய நல்லது பண்ணார்ல அந்த தலைவரும், இந்த புதுசாக இந்த ஊர்லேருந்து வெளியே நாட்டு போயிட்டு வந்த இளைஞனும் ரெண்டு பேர் இருக்காங்க. அப்போது இந்த முன்னாள் தலைவர் என்ன பண்ணுறாரு, அவருடைய வாதத்தெல்லாம் எடுத்து வைக்கிறாரு. இது வரைக்கும் நான் என்னென்னலாம் இந்த ஊருக்காக பண்ணியிருக்கேன், இனிமேல் இந்த ஊரில் வந்து என்னென்ன டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து எடுத்து வைக்கிறாரு. அப்போ இந்த இளைஞனும் வந்து எடுத்து வைக்கிறான். அப்போ இந்த இளைஞன் சொல்கிற கருத்துலாம் ரொம்ப புதுசாக இருக்குது. இந்த ஊரில் வந்து நார்மலாக இல்லாமல் இன்னும் ரொம்ப அட்வான்ஸ்டாக வந்து போகுது. அப்போது மக்களுக்கெல்லாம் அது மேலே வந்து ஒரு பெருசாக நம்பிக்கை இல்லை. என்ன இவன் புதுசாக எதேதோ சொல்கிறான், இதெல்லாம் ஒத்து வருமா, ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்ட்டு இருக்கு. ஆனால் அந்த ஊர் தலைவர் என்ன பண்ணுறாரு, அது மேலே ஒரு நம்பிக்கை வருது. ஓ, நம்மளை விட இவன் நிறையா விஷயம் தெரிஞ்சிருக்கான் அப்படிங்கும்போது அந்த ஸ்டேஜ்லேயே என்ன பண்ணுறாரு அந்த ஊர் தலைவர், இந்த மாதிரி நான் இந்த இளைஞன் வந்து நிறைய நாலேஜோடு இருக்கான், நம்ம ஊருக்காக நிறைய நல்லது பண்ணணும்னு நினைக்கிறான். ஸோ அதனால் நான் வந்து தலைவர் பதவியிலேருந்து விலகிடுறேன், இவனே தலைவனாக இருந்துக்கிட்டும், நான் வந்து சப்போஸ் ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டுச்சுன்னா நான் வந்து அவனுக்கு கைடு பண்ணுறேன், ஏன்னா ஆல்ரெடி இந்த ஊரை பற்றி எனக்கு நல்லா தெரியும் அப்படிங்கும்போது சொன்ன உடனேயுமே அந்த ஊர் மக்களெல்லாம் அதிர்ச்சி அடைகிறாங்க. இல்லை, நீங்கள் இத்தனை காலம் நல்லது பண்ணீங்க, இருந்தாலும் நீங்கள் போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் இந்த தலைவர் வந்து விட்டு கொடுத்துட்றாரு அந்த இளைஞனுக்காக. அதே டைமில் கோமிபுரத்துக்கு வருவோம். அங்கேயும் அதே நாலு வருஷத்துக்கு ஒரு டைம் தேர்தல் வருது. அங்கேயும் இதே ப்ராசஸ் தான். யார் யாரெல்லாம் தேர்தலில் நிற்கிறாங்களோ அவங்க வந்து அந்த ஸ்டேஜில் மக்கள் முன்னாடி விவாதிக்கணும், அவங்கவுங்களுடைய கருத்தை எடுத்து வைக்கணும். ஸோ இப்போ என்ன ஆகுது, இந்த கோமிபுரத்துலேருந்து வெளிநாடு போன இளைஞன் அவன் வந்து வரான். அவனும் இந்த டைம் வந்து தேர்தலில் நிற்கிறான். அப்போ வந்து என்ன ஆகுது, இந்த கோமிபுரத்தில் இருக்கிற தலைவர் வந்து அவர் நல்லது பண்ணியிருக்காரு தான், ஆனால் ஊழல் அதை விட அதிகமாக பண்ணியிருக்காரு. அப்போ அவர் என்ன நினைக்கிறாருன்னா, எங்கே புதுசாக வரவன் வந்து இந்த ஊழலை கண்டுபிடிச்சிருவானோ, நம்மளோட பேரை டேமேஜ் பண்ணிடுவான், மறுபடியும் நம்மளாலலாம் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, அவர் வந்து அந்த புதுசாக வந்த இளைஞன் மேலே வந்து அவதூறு பரப்புகிற மாதிரி அவரோட ஆட்களை வச்சு நிறையா தப்பறான விஷயங்களை வந்து ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இந்த மாதிரி அவன் அப்படி இவன் அப்படி, ஒன்றும் இல்லை, ரோட்டில் போகும்போது ஸ்கிட் ரோடு சரி இருக்காது, ஸ்கிட்டாக கீழே விழுந்திருப்பான். உடனே இவன் இவங்களோட ஆட்கள்லாம் வச்சு தண்ணி போட்டு எப்படி கீழே விழுந்திருக்கான், இவனையா நம்பி இந்த ஊரை கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் எல்லாத்தையுமே நம்ப வச்சு அவனை வந்து மேலேயே வர விடாமல் பண்ணிடுறாரு. இந்த இளைஞன் வந்து அதுக்கப்புறமா நல்லது பண்ணுன்ட்டு வந்தவன் இவன் நல்லது நல்லவன்னு காட்டுறதுக்கு ஒவ்வொரு டைமும் போராட வேண்டியதாக இருக்கும். இப்படியே போயிட்டுருக்கு. அந்த வருஷம் சாமிபுரத்தில் அந்த வெளிநாட்டிலேருந்து வந்த இளைஞன் வந்து தேர்தலை ஜெயிச்சிட்றான். அவனே தலைவராக வந்து விட்டு கொடுத்தங்காட்டி அவனையே பொ பொதுவாக தேர்ந்தெடுத்துடுறாங்க. கோமிபுரத்தில் வந்து இந்த வெளிநாட்டிலேருந்து வந்த இளைஞனை வந்து தவறாக இந்த ஏற்கனவே இருக்க முன்னாள் தலைவர் தவறாக சொல்லி சொல்லி அவனை மேலே வர விடாமல் இவரே மறுபடியும் தலைவராகிடுறாரு. வழக்கம் போல் அவர் வந்து நல்லா பண்ணுறாரு. ஆனால் ஊழல் அதிகமாக பண்ணிவிட்டு த நல்லா சொத்து சேர்த்து வச்சு போயிட்டுருக்காரு. இப்போது அன்னையிலேருந்து ஐம்பது வருஷம் ஓடிடுச்சு அந்த ஊர். அதாவது சாமிபுரமும் சரி கோமிபுரமும் சரி ஐம்பது வருஷம் ஓடிடுச்சு. இப்போது அந்த ஐம்பது வருஷத்தில் அந்த முன்னாள் தலைவரும் உயிரோடு இல்லை, அந்த வெளிநாட்டிலேருந்து வந்த இளைஞனும் உயிரோடு இல்லை. ஆனால் இப்போ சாமிபுரத்தோட நிலைமை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிற வர ஒவ்வொரு தலைவர்களுமே நல்ல நல்ல தலைவர்களாகவே வராங்க. அவங்க ஊருக்கு நல்லது பண்ணணும், ஏற்கனவே பண்ணின நல்லதை வந்து எதுவும் தடுக்கக்கூடாது, புதுசாக நல்லது பண்ணணும், அதாவது மக்களுக்கு மேலும் மேலும் நல்லதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமிபுரத்தில் இருக்கிற தலைவர்களும் சரி, அதுக்கப்புறமா மக்களும் சரி, அந்த பாயிண்ட் அதை நோக்கி அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் போகுது. அங்கே இருக்கிற மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஐம்பது வருஷம் கழிச்சு அந்த ஊர் எங்கேயோ போயிடுது. அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்காங்க. இப்போ அப்படியே வந்து கோமிபுரம் ஊருக்குள்ளார வந்தோம்னா, இப்போ வந்து அந்த முன்னாள் தலைவரும் இல்லை, அந்த இளைஞனும் இல்லை. ஆனால் என்ன ஆகுதுன்னா, இந்த முன்னாள் தலைவரோட வாரிசுகள் இவங்கெல்லாம் வந்து லைனாக வந்து இதே ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் இப்போ அந்த ஊர் பெருசாக டெவலப்மெண்ட்டே ஆகலை, இன்னும் அதே கண்டிஷன்லேயே தான் ஓடிட்டுருக்கு. பெருசாக எந்த விதமான டெவலப்மெண்ட்டும் அந்த ஊரில் இல்லை. ஊழல் பாட்டுக்கு ஊழல் போயிட்டே இருக்குது. அங்கே இருக்கிற மக்கள் அதை பார்த்து பார்த்து அப்படியே பழகி போயிட்டாங்க. அதுலேருந்து மக்களாலேயும் வெளியே வர முடியல. புதுசாக யாராச்சும் நல்லது பண்ணலான்ட்டு வந்தாலும் அவங்களாலையும் நல்லது பண்ண முடியல. இப்படி தான் வந்து அந்த கோமிபுரத்தோட ஊர் போயிட்டுருக்கு. இப்போது நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் எந்த மாதிரி ஊரில் வாழணும்னு நீங்கள் ஆசைப்பட்றீங்க? கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.